திருச்சிற்றம்பலம். சிவமே தவம், தவமே சிவம். சொக்க வைக்கும் சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. ஒரே நாளில் ஐந்து கடற்கரை சிவாலயங்கள் நோக்கி பயணப்பட்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று மூன்றாவது ஆலயமாக நாம் காணவிருப்பது தேவிப்பட்டினம் என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அற்புதமான ஒரு கடற்கரையை நோக்கி தான் வந்துள்ளோம். அந்த வகையில் இன்று ஏற்கனவே சேதுக்கரையிலிருந்து திருப்புல்லாணி வந்து திருப்புல்லாணியிலிருந்து ஈசிஆர் ரோடு, அதாவது கிழக்கு கடற்கரை சாலை, ராமநாதபுரம் செல்லும் கிழக்கு கடற்சாலை கடற்கரை சாலை வழியாக வந்து அந்த நாலு ரோடில் நான்கு ரோடில் சந்தித்து அங்கிருந்து பட்டுக்கோட்டை செல்லும் சாலையில் கிழக்கு கடற்கரை சாலையில் வந்து அற்புதமாக நீங்கள் வந்து தேவிப்பட்டினத்தை காணலாம். தேவிப்பட்டினத்தில் அந்த கடற்கரையை மட்டும் நீங்கள் வழிபாடு பண்ணுறது மட்டும் பத்தாது. அதே நேரத்தில் அந்த கடற்கரையில் வந்து கடற்கரையை வந்து நீங்கள் வழிபட்டு விட்டு அங்கே குளியல் பண்ணிவிட்டு அருகிலே வந்து அந்த தேவிப்பட்டினம் வந்து பேருந்து நிலையம் இருக்குது. அற்புதமான ஒரு முக்கியமான மிக மிக முக்கியமான ஒரு தலம் வந்து அந்த திலகேஸ்வரர் ஆலயம் சொல்லி அருள்மிகு திலகேஸ்வரர் ஆலயம். அந்த ஆலயத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிட்டு செல்லுங்கள். அந்த வகையில் நாங்கள் வந்து இந்த கடற்கரையை நோக்கி தேவிப்பட்டினம் கடற்கரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறோம். அடியாருடைய திருப்பார்வைக்கு அந்த காணொலியை தங்களுடைய திருப்பார்வையை காணலாம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.
ரெண்டு கிலோ பார்த்துட்டேன். இப்ப மூணாவது கடை அது. அடுத்து அரியமான், அதுக்கடுத்து விருதுநகர் தீர்த்தம்.
ஐயா, அந்த கதம்பம் இருந்துச்சு எங்கண்ணா? ஐயா, இந்த கதம்பம் இருந்துச்சுல
நிறைய உதிரி இந்த புடிங்க.
வாங்க.
இந்தாங்க, நீங்க கொஞ்சம் ஓரமா இருங்க. எப்பவுமே கொஞ்சம் இடைவெளி நமக்கு வேண்டாம். தூக்கம் போட்டவர் யார் இருக்கா?
கீழே வச்சுக்கோங்க. அண்ணா அப்படியே உட்காருங்க.
இருக்காரு இருக்காரு, பக்கத்துல தான் இருக்காரு.
இல்ல அபிஷேகம் தான் நடக்க போறது.
மூணு ஒன்னா இருக்கும், ரெண்டு பேரும் கை வச்சு அந்த மாதிரி
நான் கீழே இறக்கி வச்சோம்னா யாருக்குமே தெரியாது.
ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனியட்ச ராகுவே கேதுவே நமக.
இந்த பால் பால் இந்தாங்க.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனியட்ச ராகுவே கேதுவே நமக.
பால் இந்த பால் பால் இருக்கிறது.
ஓம் ஆதித்யாய சோமாய
ஐயா எங்க அதை எதுக்கு போகணும்னு எடுத்தீங்க
இல்ல இல்ல இல்ல
மங்களாய புதாய குரு சுக்ர சனியட்ச ராகுவே கேதுவே நமக. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனியற்ற ராகுவே கேதுவே நமக. நவகிரகங்களின் நாயகனாக விளங்கும் சூரிய பகவானே, ஆதித்ய பகவானே, இயற்கை தெய்வமே, தீ எண்ணங்களை தீச்சுடராக அளித்து நல்ல எண்ணங்களை இளமை தளமாக ஏற்படுத்தி நல்லருளும் நல்லாசியும் புரிவீர்களாக.
பால்லாம் அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. அந்த வேலையெல்லாம் வேற ஆள்கிட்ட கொடுத்துருங்க. நான் சொல்றதை செய்யுங்க. உங்கள்ட்ட தான் சொன்னேன் சரியா?
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர
நீங்க தொட வேணாம், ஏன்னா நெய்யா போயிடும்.
ஊத்தி கீழே கீழே உடஞ்சு போயா
சனியற்ற ராகுவே கேதுவே நமக.
தம்பி? அதில் ஒரு கம்பு இருக்கு, எடுப்பா.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனியற்ற ராகுவே கேதுவே நமக.
ரொம்ப இருக்கும் பாரு. சுத்தி விடுங்க, சுத்தி விடுங்க. எனக்கு தகுந்த மாதிரி சுத்தி விடுங்க. எனக்கு தகுந்த மாதிரி மூணாவது லைட்டு.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்ர சனியற்ற ராகுவே கேதுவே நமக. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவே மாசரு திங்கள் தங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
அடுத்தடுத்து கொண்டு ரெடி பண்ணிக்கிறேன்.
ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
இந்த பூவை தள்ளி விடுங்க.
ஐயா இந்த பத்தி, ஐயா பத்தி.
குருஜி பூவை தள்ளி விடுங்க. அதான் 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 அதான்
கொம்போடு கொம்போடு ஆமைமார் விலங்கு எருதேறி ஏழையுடனே பொன்மதி மத்த மாலை புனல் சூடி வந்து என் உளமே புகுந்ததனால் ஒன்பதொடொன்றோடு ஏழு பதினெட்டோடு ஆறு உடனாய நாள்கள் அவைதம் அன்பொடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
ஐயா ரெடி பண்ணிக்கிட்டீங்களா சாமி?
மதினுழுதல் மங்கையோடு வடபாலிருந்து மறையோதும் எங்கள் பரமன் நதியொடு கொன்றை மாலை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் பொதியொரு காலனை நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
இப்ப நீங்க செய்யணும். நீங்க செய்யணும். பேப்பர் எடுங்க. இந்த கையில கொடுங்க. நல்லா புடி,
நஞ்சனி கண்டன் எந்தை மடவாள் தானோடும் இடையேறும் எங்கள் பரமன் துஞ்சிரில் வண்ண கொன்றை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் வெஞ்சின அவைதானோடும் உருவெடியும் என்னும் மிகையான பூமி அவையும் அஞ்சிலும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
பிடிச்ச வேணா பிடிக்கணும். அவ்வளோ போடுங்க. பக்கத்துல இருக்கா? போதுமான அளவு. இவரை நீட்டி விடுங்க. அப்படி வெளியே வர்றது மாதிரி வெளியே நீட்டி, வெளியே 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 இந்த வெளியே வெளியே
பால்வெறி அதலது ஆடை வைரோமணத்தார் மடவாள் தானோடும் உடனாய் கோளரி உளவியோடு குடையான கேளல் ஒரு நாகமோடு கரடி ஆளரே நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
அப்படி ஒண்ணு போடுங்கய்யா. ரெண்டு மூணு குச்சியை தூக்கி போடுங்க.
செப்புல முளைநல் மங்கை ஒரு பாகமாக விடையேறும் செல்வன் அடைவார் ஒப்பில மதியும் அப்பும் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் வெப்படும் குளிர்பாதம் மிகையான வித்தும் வினையான வந்து நலியா அப்படியே நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
வேல்பட விழி செய்தன்று விடைமேலிருந்து வடவால் தானோடும் உடனாய் வான்மதி வன்னி கொன்றை மலர் சூடி வந்து என் உளமே புகுந்ததனால் ஏழ்கடல் சூழிலங்கை அரையான் தானோடும் இடரான வந்து நலியாம் ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
அம்மா இங்க பாரு, கவனம் இங்க கவனம். நீங்க இருக்க, நீங்க இருக்க பேசுங்க.
ஆழ்கடல் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. பல பல வேடமாகும் பரநாரி வாகன் வசுவேறு எங்கள் பரமன் தலைமகளோடு எருக்கு முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் மலர் மிசையேனுமாலும் அறையோடு தேவர் வருங்காலமான பலவும் அலைகடல் மேரு நல்ல அலைகடல் மேரு நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. கொத்தலர் குழலியோடு விசையற்கு நல்கு குணமாய வேடவிகிதன் மத்தமும் மதியும் நாகம் முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்ததனால் புத்தரோடு அமனைவாதில் அழிவிக்கும் அண்ணல் திருநீறு செம்மை திடமே. அத்தகு நல்ல நல்ல அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
அம்மா எல்லா பெண்களும் வச்சிருக்கீங்களா?
பாலாபிஷேகம், பாலாபிஷேகம். குல குல.
நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சிவ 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 வசி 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 சிவ சிவ வசி வசி ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய சிவ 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 ஓம் நமச்சிவாய நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
தானொரு கோடுமாலும் அடியாரை வந்து நலியா மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வார் ஆணை நமதே. தானொரு கோடுமாலும் அடியாரை வந்து நலியா வண்ண முறைசை ஆன சொல் மாலையோதும் அடியார்கள் வானில் அரசாழ்வார் ஆணை நமதே.
பெண்கள் உங்களுடைய குலதேவதை, இஷ்ட தேவதை, கிராம தேவதை எல்லாரையும் வேண்டி உங்க குடும்பம், உங்க குடும்பம், உங்க சுற்றி உற்றார் உறவினர், சொந்த பந்தங்கள், ஊர் ஊர் நல்லா இருக்கணும், எல்லாமே வேண்டிக்கணும்.
அரசாழ்வார் ஆணை நமதே.
நீங்க வேண்டுறதெல்லாம் எங்களுக்கு பலன். சத்தியர்கள் ரைட்டா? எல்லாரும் கைகூப்பி கண்ணை மூடி மாயையில சிக்கிறாம எம்பெருமானை வேண்டி பிரார்த்தனை பண்ணுங்க.
எல்லாரும் பெண்கள் பூரா கைமூடி பிரார்த்தனை பண்ணுங்க. கண்ணு மூ கண்ணை திறக்க, கண்ணு மூடணும். நலமே உண்டாகட்டும், நல்லதே நடக்கட்டும், நாடு நல்லா இருக்கட்டும், நல்ல மழை பெய்யட்டும், நல்ல விளைச்சல் வரட்டும்.
சொல்லுங்க. ஓம் கணேசாய நமஹ.
ஓம் கணேசாய நமக.
ஓம் கணேசாய நமஹ.
ஓம் கணேசாய நமக.
ஓம் சுமுகாய நமஹ.
ஓம் சுமுகாய நமக.
ஓம் ஏகதந்தாய நமஹ.
ஏகதந்தாய நமக.
ஓம் கஜகர்ணாய நமஹ.
ஓம் கஜாய நமக.
ஓம் கபிலாய நமஹ.
ஓம் கபிலாய நமக.
ஓம் லம்போதராய நமஹ.
ஓம் லம்போதராய நமக.
ஓம் விநாயகாய நமஹ.
ஓம் விநாயகாய நமக.
ஓம் விக்னராஜாய நமஹ. ஓம் கணபதியே நமஹ.
ஓம் கணபதியே நமக.
ஓம் தூபகேதவே நமஹ.
ஓம் தூமகேதவே நமக.
ஓம் கணாத் யக்ஷாய நமஹ.
ஓம் கணாத்யக்ஷாய நமக.
ஓம் பாலச்சந்திராய நமஹ.
ஓம் பாலச்சந்திராய நமக.
ஓம் கஜானனாய நமஹ.
ஓம் கஜானனாய நமக.
ஓம் வக்ரதுண்டாய நமஹ.
ஓம்
ஓம் வக்ரதுண்டாய நமக.
ஓம் சூர்பஹர்ணாய நமஹ.
ஓம்
ஓம் ஹேரந்தாய நமஹ.
ஓம் ஹேரந்தாய நமக.
ஓம் ஸ்காந்த பூர்வஜாய நமஹ.
ஓம் ஸ்காந்த பூர்வஜாய நமக.
இந்த இடம் வந்து நவக்கிரக தலம் அப்படிங்கிறதுனால முதல்ல சூரிய பகவானை போற்றி,
சூரிய பகவானே போற்றி, சந்திர பகவானே போற்றி, அங்காராய போற்றி, புதன் பகவானே போற்றி, குரு பகவானே போற்றி, சந்திர பகவானே போற்றி, சனி பகவானே போற்றி, ராகு பகவானே போற்றி, கேது பகவானே போற்றி.
சந்திர பகவானே போற்றி, அங்ககாராய போற்றி, புத பகவானே போற்றி, குரு பகவானே போற்றி, சுக்கிர பகவானே போற்றி, சனி பகவானே போற்றி, ராகு பகவானே போற்றி, கேது பகவானே போற்றி. ஓம்
இருபத்தி நட்சத்திர தேவி திருடியே
ஓம் அன்பே சிவம்.
இப்போ இந்த நிலையில இருந்தாலும் மனப்பூர்வமா உங்களுடைய நான் சொன்ன ஆதியில அம்மா அப்பா குருநாதர்களுக்கு நன்றி சொல்லி நம்மளுக்கெல்லாம் இந்த மகா என்ன சொல்றது அபிஷேகம் நடத்தி அலங்காரம் பண்ணி அவருக்கு நிவேதனம் கொடுத்து இந்த நவக்கிரகத்தல இந்த நேரத்துல மதுரையில இருந்து மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருள் பெற்ற நம்ம ஆலவாய் நற்பணி மன்றமும் ராமேஸ்வரத்துல ராமேஸ்வரம் ராமசேது மகா சமுத்திர தீர்த்த ஆத்தி குளம் இணைந்து இந்த தேவிப்பட்டினத்தில் உள்ள நல்லோர்கள் எல்லாம் கலந்து எல்லாரும் எல்லாருக்குமா என்னது
போற்றி போற்றி.
எல்லாருமே
உலக ஜீவராசிகளுக்காக பிரார்த்தனை செய்கிறோம். வேண்டிக்கங்க.
மனதார வேண்டிங்க. நல்ல மழை பெய்யணும், நாடு நல்லா இருக்கணும், மக்கள் செழிப்பா இருக்கணும், நோயற்ற வாழ்வு வாழணும், தினமும் கடவுளை வேண்டணும், நாள்தோறும் ஆலயம் செல்லுங்கள், இல்லத்திலே வழிபடுங்கள், சண்டை சச்சரவம் வாழணும்.
நல்ல மழை பெய்யணும், நாடு நல்லா இருக்கணும், மக்கள் செழிப்பா இருக்கணும், நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும், தினமும் கடவுளை வேண்ட வேண்டும், நாள்தோறும் ஆலயம் செல்லுங்கள், இல்லத்திலே வழிபடுங்கள், சண்டை சச்சரவு வாழ வேண்டும். சிவாய நம.
இங்க உள்ள இந்த திரு அதாவது திருப்பணி குழு, அதாவது இந்த தேவிப்பட்டினத்தில் உள்ள ஆச்சாரியார்கள் இந்த நவகிரகத்துல அவங்க எல்லாம் கிட்டத்தட்ட ஐயா நம்ம இது நாலாவது வருஷம் பண்றோமோ, நாலாவது முறை நாலாவது முறை செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆமா, நாலாவது முறை.
அதுல அவங்களுடைய பங்களிப்பு இருக்கு. அது போக எல்லா நம்ம எல்லா
இதுல நாலாவது முறை பண்றோம்னா ரெண்டாவது முறை நம்ம பண்றோம். இயற்கையா மறுமுறை இங்க அபிஷேகம் பண்ணோம். இது நவகிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணோம், நவகிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணோம்.
ஓ இங்கே வந்து
அண்ணாதான் இதுல சிறப்பு என்ன, அண்ணாதான் பண்ணாரு, அவர் தான் பண்ணாரு.
ஓ ஓ ஒவ்வொரு முறையும் இதெல்லாம் நம்மளுடைய பல ஜென்ம பலன். நினைச்சு பாருங்க, எத்தனையோ ஜென்மத்துல ராமர் வந்து பிரதிஷ்டை செய்த நவகிரக ஸ்தலம் இது. அப்படிப்பட்ட தலத்துல நமக்கெல்லாம் அபிஷேகம் ஆராதனை செய்து இங்கே மகா சமுத்திர ஆரத்தி அப்படிங்கிற எங்க உலகத்துல இந்த சமுத்திர கரையில சாப்பிடாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க.
இந்த நிகழ்வை நீங்க நினைச்சு பார்த்தாலும் வர முடியாது. அதனால இன்னைக்கு வந்ததை பாக்கியமா நினைச்சு இப்படி ஒரு பாக்கியத்தை நாள்தோறும் கிடைக்கும் சொல்லி மனதாக வேண்டிக்கங்க. சொல்லுங்க.
அதாவது இந்த சமுத்திரம் வந்து முக்கால் சதவீதம் இந்த பூமியில்.
செம்புல தண்ணி எடுத்து அதை ஊற்றி விடுங்க.
அந்த சமுத்திரத்திலிருந்து சாப்பிடாதவங்க யாராவது இருக்கீங்களா?
அங்க ஊத்துங்க, அங்க ஊத்துங்க. தண்ணி பூரா போயிருக்கு. அது பூரா கழுவி கழுவி ஊத்துங்க, ஊத்துங்க, சும்மா ஊத்துங்க, ஊற்றி விடுங்க, ஊற்றி விடுங்க.
கைதுங்க பாருங்க. உப்பு சாப்பிடாதவங்க யார் இருக்குங்களா? அப்படிப்பட்ட உப்பு கொடுக்கிறது இந்த மகா கங்கா தேவிக்கு நன்றி சொல்றோம்.
நான் என்ன ஊற்றல.
எத்தனை ஜென்மம் வேணும், எத்தனை பேர் வந்து பாக்கியம் பெற்றிருக்க. நமக்கெல்லாம் அந்த பாக்கியம் எல்லாருக்குமா நம்ம நன்றி சொல்றோம்.
கை விடாதீங்க.
உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்குமா எவ்வளவு பாக்கியம் நமக்கு. நீங்க ஒரு ஆளு ஆயிரம் கோடிக்கு சமம். இங்க இருக்கிற அத்தனை ஆத்மாக்களும் இந்த
காலில் மிதிப்படாம இருக்கிறதா
அப்ப ஊத்தி விடுங்க ஐயா.
பரமாத்மாவோட இணைஞ்சு செய்யக்கூடிய இந்த பாக்கியம் நமக்கெல்லாம் கொடுத்தாங்க.
என்ன, காலில் மிதிப்படாம இருக்கணும் இல்லையா?
இதை வந்து ஆண்டவனுக்கு முதல்ல நன்றி சொல்லுங்க.
ஆ,
நம்ம பெற்ற தாய் தகப்பனுக்கு நன்றி சொல்லுங்க. நம்ம படைத்து வழிகாட்டிய குருநாதர்களுக்கு நன்றி சொல்லணும். நம்ம குலதெய்வதைக்கு நன்றி சொல்லணும். நம்ம இஷ்ட தேவதைக்கு நன்றி சொல்லணும்.
படியை காலில் மிதிக்கப்படக்கூடாது இல்லையா?
நம்முடைய கிராம தேவதைக்கு நன்றி சொல்லணும்.
சாமிக்கு அபிஷேகம் பண்ணுறது.
இதெல்லாம் கிடைச்சாதான் இங்க வந்து நிக்க முடியும். இப்ப இந்த நேரத்துல இப்ப மணி பனிரெண்டு ஒரு
சும்மா எடுத்து ஊத்துங்க, ஊத்துங்க, சும்மா ஊத்திக்கிட்டே
சும்மா அப்படியே ஊற்றி விடுங்க. அது
மணி ஆக போகுது
ஊத்திக்கிட்டே
பாட்டு போயிடும்.
இல்லதா?
அவ்வளோதான்.
இருங்க, ஊத்திக்கிட்டே
போயிடும்
இந்த ஒரு மணிக்கு
இருங்க.
போயிடும் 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 விட்டுருங்க.
ஞாயிற்றுக்கிழமையில இந்த வைகாசி மாதம் ஒண்ணு முப்பது இந்த நேரத்துல இப்படி பிரம்மாண்டமான ஒரு சமுத்திரத்துக்கு அபிஷேக ஆராதனை செஞ்சு அங்கே ஆரத்தி செய்யக்கூடிய பக்குவத்தை இறைவன் நமக்கெல்லாம் கொடுத்திருக்கார்.
விடு விடு, தண்ணி ஏறிடும், விட்டுருங்க. போதும். தருவா.
அப்படிப்பட்ட நல்ல வேளையிலே இந்த நாம நல்லா இருக்கணும். முதல்ல நாம நல்லா இருக்கணும். இங்கெல்லாம் வந்து நிக்கணும்ல. இப்ப நம்மளுக்கு உடல் உபாதை இருந்தா இங்க நிக்க முடியாது இல்லையா? முதல்ல நாம நல்லா இருக்கணும், நம்மளை சேர்ந்த குடும்பத்தார் நல்லா இருக்கணும், நம்ம ஊர் நல்லா இருக்கணும், இந்த உலகம் நல்லா இருக்கணும், இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும் நல்லா இருக்கணும். இது நம்முடைய சங்கல்பம்.
ம்
சங்கல்பம்னா நம்ம உறுதிமொழி. சரியா?
விண்ணப்பம் விண்ணப்பம் சங்கல்பம் மனதால் கண்மூடி வேண்டிங்க.
வேண்டிக்கிங்க.
பெண்ணடியார்கள் பூரா யாரெல்லாம் பூ வாங்கினோ வேண்டிக்குவோம்.
ஆமா, உலகத்துல நீங்க அந்த புஷ்பத்தை அப்படியே கையில வச்சிருங்க, நாங்க சொல்லுவோம் என்ன செய்யணும்னு. இப்ப நைவேத்தியம் நடக்குது, எல்லாரும் கொலை போட்டு அழகா ஆரவா ஆரவாரம் பண்ணுங்க. அவங்களுக்கு பெருமான போட்டு.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
स्वाहा
स्वाहा स्वाहा स्वाहा स्वाहा स्वामिने नमः। कदलीफल विशेषफलं निवेद्यं समर्पयामि। தீபம்
பாருங்க, பெருமானுக்கு நம்மளால எந்த சிறிய பழங்கள் அதாவது
தள்ளிங்க ஐயா, வந்துருங்க
இந்தா வந்துட்டேன்.
நைவேத்தியம் நம்ம சமர்ப்பணம் பண்றோம்.
வந்துருங்க.
துப்புக்கால் வேணுமா? துப்புக்கால்
தூபக்கானா?
தூபக்கல் போட்டு
தூபம் தான் இங்கே இதில் இது போகிற இது.
போச்சுல.
ஏன் தீபாத்தி
ஆமாம், தீபத்துக்கு சூடாக ஏற்றணும்.
கொஞ்சம் பிடிங்க, ஐயா பிடிங்க.
ஓம் धूरसुधूर्वधूर्वन्तं धूर्वतञ्जोऽस्मान् धूर्वतितन्धोर्वयं धूर्वावः
சாமி தீபங்க சாமி.
சித்திரஸ்து.
ஏத்திடுவோம். நீங்க ஏத்திடுறீங்களா? நீங்க ஏத்திடுறீங்களா?
கை ஈரமாக இருக்கு,
சரி சரி.
இல்லை கை ஈரமாக இருக்கு.
தொடச்சுக்குங்க, தொடச்சுக்குங்க, தொடச்சுக்குங்க ஐயா. அதனால ஒண்ணும் இல்லை. என்ன
எல்லாரும் ஏகமா வேண்டிக்கங்க.
சிவாய திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி,
ஓம் சர்வஸ்யாந்தே
போற்றி போற்றி, ஆகமே
தேவதா சித்திரஸ்து.
சிவ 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 சிவ.
சிவ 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 ஹர சிவ சிவ ஹரஹர ஹரஹர
ஆர்த்தி பாத்துங்க, ஆர்த்தி பாத்துங்க, ஆர்த்தி பாத்துங்க. இப்ப சக்தியர்கள்ட்ட இருக்கிற புஷ்பத்தை இந்த வழியா அப்படியே மெதுவா போயிட்டு ஒவ்வொருத்தரா போட்டு அப்படி சுத்தி வாங்க.
சிவ சிவ.
அதுக்குள்ள தீபார்த்தி அம்மாக்கள் அம்மா அவங்க போட்டுருவாங்க.
பூ பூ வாங்கினவங்க
சமுத்திரத்துக்கு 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 சமுத்திரத்துக்கு
சப கடல்ல போட்டுருங்க, அந்த அந்த போட்டுருங்க.
வாங்கினவங்க இதுல போட்டுருணும்.
போங்க. பெண்கள்லாம் போங்க, அப்படியே போங்க, சொல்லி போடுங்க எல்லாருக்கும்.
பெண்கள் யாரெல்லாம் வாங்குனீங்களோ, புஷ்பம் யாரெல்லாம் வாங்குனீங்களோ அப்படியே போய் கடல்ல போடுங்க.
கடல்ல போட உள்ள கிட்டு போட்டுறாதீங்க.
கொடுங்க சாமி, இருக்கு சாமி. கடல்ல போடுங்க.
கடல் பக்கம் போட்டுருணுமா? கடல் பக்கம் வெளியில தான்.
கொடுங்க, கொஞ்சோண்டு கொடுங்க.
அதே அதே கொஞ்சிக்குமா.
அப்படியே தீர்த்தமா
கடல் பக்கம் அந்த பக்கம் கடல்ல வெளியில பக்கம் போட்டுருணுமா?
ஏ வந்து அந்த இதுல போட்டு
வெளியில போடுறேன்.
கடல் பக்கம் போட்டுருணும், உள்ள போடாம.
ஐயா ஐயா இருங்க இருங்க இருங்க, நீங்க இருங்க.
போடாம.
அம்மா வாங்கிட்டீங்களா எல்லாரும்? பெண்கள் வாங்கிட்டு போங்க. ரெண்டு மட்டும் அடுத்து நிறைய இருக்கு.
நடங்க நடங்க நடங்க. வாங்கினவங்க நடங்க, வாங்காதவங்க
கடல்ல போடுங்க, கடல்ல போடுங்க, கடல்ல போடுங்க.
வாங்கிட்டீங்களா? வாங்கினவங்க
மா கடல்ல அந்த பக்கம் அந்த பக்கம் புஷ்பத்தெல்லாம் கடல்ல அந்த பக்கம் போட்டுரும்.
கடல்ல அந்த பக்கம்.
அந்த பக்கம் அங்க உள்ள
கிழக்கு கிழக்கு மாமா, கிழக்கு மாமா.
ஆ, அப்படியே போட்டு அப்படியே வாங்க. நானும் அதை அப்படியே போட்டு அவங்கள அப்படியே அங்கிட்டு ஏத்தி விடுப்பா. அங்க நின்னுக்க.
கீழே இறங்காத.
அப்படியே போட்டு அப்படியே வாங்கம்மா. கீழே இறங்காதப்பா.
ஆர்த்தி ஏத்துங்க. தீப்பெட்டி ஆர்த்தி.
ஐயா அவர் அதை வச்சுட்டு தான் நின்றுருக்காரு. ஐயா ஐயா
உங்களுக்கு என்ன வேணுங்க? நான் பார்த்துக்கிடுவேன். நம்ம தொட்டுட்டா போதும், அவர் உடனே வருவார். இது பாத்தீங்களா?
ஏறி இப்படி நாகராஜ்
ஆதாரம் கிடையாது, இல்ல.
வாங்க வாங்க, சுத்துங்க சுத்துங்கய்யா, சுத்துங்க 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 சுத்துங்க. ஐயா வாங்க, வழி விட்டுருங்க.
கொஞ்சம்
வாங்க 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 ஐயா எல்லாருக்குமா.
ஓம் நமச்சிவாய.
வாங்க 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 ஐயா. வாங்க
வாங்க வாங்க வாங்க.
ஓம்
வேமா வேமா வேமா
வேகமா
ஓம் நமச்சிவாய.
வேகம் வேகம் வேகம்.
ஓம் நமச்சிவாய.
போட்டு போட்டு வாங்கம்மா.
நமக்கு எல்லாமே விட்டு கொடுக்கணும், தள்ளி இருக்கணும், எல்லாருமே தள்ளி இருக்கணும்,
ஓம் நமச்சிவாயா.
தள்ளி இருங்க, எல்லாம் தள்ளி இருங்க,
எல்லாரும் தள்ளி இருங்க, தள்ளி இருங்க.
ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
தள்ளி இருங்க, தள்ளி இருங்க.
ஐயா தள்ளி இருங்க.
பெருமானுக்கு
ஓம் நமச்சிவாய.
தள்ளி இருங்க, அப்படியே தள்ளி இருங்க.
ஓம்
சிவ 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 ஹர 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 சிவ சிவ
சிவ சிவ ஹர ஹர சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர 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 சிவ சிவ ஹர ஹர சிவ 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 ஹர ஹர சிவ சிவ ஹர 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 சிவ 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 ஹர ஹர.
எல்லாரும் அப்படியே இருங்க, ஐயா வருவார், தீர்த்தம் தருவார் எல்லாருக்கும். ஏன்னா நாங்கள் ஆக்சுவலி அங்கே வச்சு தீர்த்தம் பண்ணுவோம். இப்போ இங்கே இங்கேயே ஐயா தெளிச்சிடுவோம். தெளிச்சு தரு தரு.
நல்லா துளி எல்லாருக்கும் அப்படியே வாங்க, தண்ணி எல்லாருக்கும் துளிக்க.
அந்த மூலையில் சுவாமி
தண்ணி வாங்கணும் அப்படியே.
அவ்வளோதான். இந்த
தீர்த்தம் வாங்கணும், இந்த பக்கம் வந்துருங்க.
ஐயா தீபத்தை ஓ போ தூபத்து தூபத்துக்கு முன்னாடி போவோம். அப்படியே போவோம். வாங்க, அப்படியே போவோம். ஹர ஹர மகாதேவ்,
ஹரே மகாதேவா,
ஹர மகாதேவ்,
ஹர மகாதேவா.
நீங்க சாமி எடுத்துட்டாங்க, சாமி எடுத்துட்டாங்க.
ஹரஹர மகாதேவா.
இந்த வழியை விட்டு ஐயா தூபம் முன்னாடி போங்க, தூபம் முன்னாடி போங்க, சாமி பின்னாடி வரட்டும். ஆமா,
உட்கொள்ள செமிக்க எல்லாமாக இருந்த சொக்கநாத பெருமானாகிய சிவபெருமானுக்கு நன்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சாப்பிடுங்க. ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சொல்லுங்க. பரமேஸ்வரன் ஒரு அடியாருக்கு பிறந்த நாள்னால அவருக்கு வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. ஐயா கேட்டு சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, ஒன்றும் வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. இது கிடைக்காம பல பேர் இருக்காங்க. இந்த ஊர்ல கிடைக்காது, ஞாபகம். நம்ம மதுரையில கிடைக்காது, இங்க கிடைக்காது. கவனம்.
அமர்ந்து உணவு எடுத்துக் கொள்ளுங்க.
அது சாப்பிடு சாப்பிடு.
அதாவது ஆஹா, நம்ம சொல்றது மட்டும் கேட்கணும். சாப்பிட்டு இதான் என்ன இருந்தாலும்
தம்பி அதெல்லாம் சொல்லக்கூடாது, சாப்பிடு. பரவாயில்ல, லேசாக சாப்பிடு.
இந்த பக்கம் ஃப்ரீயா இருக்கு.